யாருக்குமே போய் வலியை போய் நம்ம போய் அவங்ககிட்ட போய் அட்வைஸ் பண்ணக்கூடாது. அவங்க கேட்கணும். அட்வைஸுங்கிறது வந்து அறிவுரைங்கிறது அவங்க கேட்டால் தான் நீங்கள் சொல்லணும். நீங்கள் கேட்காமலே சொல்கிறீங்கன்னா நீங்கள் அவங்கள பற்றி குறைச்சி மதிப்பிடுறீங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டு தான் நீங்கள் அதை மாதிரி சொல்கிறீங்க. ஒருத்தரை பற்றி நீங்கள் ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கவே கூடாது. அவருக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினைக்கக்கூடாது. அப்படி நினைக்கிறதுனால தான் நீங்கள் வந்து முன்கூட்டியே போய் அறிவுரை சொல்கிறது. அப்போ அது அவங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். ஒருத்தரை பற்றி நீங்கள் உனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்கிறது, நேரடியாக சொல்கிறதும் நீங்கள் அவர் கேட்காமலே அவருக்கு அட்வைஸ் பண்ணுறதும் ரெண்டும் ஒன்று தான். உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க அப்படின்னு ஒருத்தரை பார்த்து நீங்கள் சொல்லுவீங்களா? அப்படி சொல்ல மாட்டீங்க தானே. அப்புறம் ஏன் நீங்கள் வந்து அவங்களுக்கு போய் அட்வைஸ் சொல்கிறீங்க? அவங்க கேட்காமலே நீங்கள் போய் அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அறிவுரை சொல்லிகிட்ருக்கீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் மறைமுகமாக சொல்கிறீங்க உனக்கு ஒன்றும் தெரியாது அல்லது எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ரெண்டு விஷயத்த அவங்ககிட்ட சொல்லி, எனக்கு எல்லாம் தெரியும் உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு அவங்க கேட்காமலே நீங்கள் அறிவுரை சொல்கிறீங்க. அப்போ அது வந்து அவங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும், சண்டைகள் உருவாகும். அதனால் ஒருத்தரை வந்து நீங்கள் அவங்க கேட்காமலே நீங்கள் ஒருத்தருக்கு அறிவுரை சொல்கிறீங்கன்னா அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதுதான் அதுக்கு காரணமாக இருக்குது. அப்படின்னா எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறீங்க, உனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லாமல் சொல்கிறீங்க. அதான் அப்போ அவங்க கேட்கணும் அவங்கள பற்றி. அப்போ நீங்கள் எப்போ வந்து அவங்க கேட்காம அறிவுரை சொல்லுகிற அந்த பழக்கத்தை நிறுத்துறீங்களோ அப்போவே நீங்கள் அவங்கள பற்றி அவங்களுக்கு எல்லாம் தெரியும், அவங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் நிறைய விஷயம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படி நினைக்கும்போது அப்போ அவருக்கு நிறைய விஷயம் தெரியும் அப்படின்னு நினைக்கும்போது அவராக வந்து உங்ககிட்ட ஒரு அறிவுரை கேட்குறாருன்னா அது உங்களுக்கு பெருமையாக இருக்கும். அடா இவ்வளோ, அதாவது நிறைய விஷயம் தெரிஞ்ச அவரே, அதாவது எல்லா விஷயமும் தெரிஞ்ச அவரே நம்மக்கிட்ட வந்து ஒரு அறிவுரை கேட்குறாரு அப்படிங்கும்போது அது உங்களுக்கு பெருமை தானே. அது உங்கள் பையனாக கூட இருக்கலாம், உங்கள் மகனாக கூட இருக்கலாம், உங்கள் மகளாக கூட இருக்கலாம். அதனால் எப்போவுமே வந்து ஒரு நம்ம அறிவுரை சொல்லும்போது நம்ம பெருமையாக சொல்லணும் அப்படின்னா அவங்களா வந்து கேட்கணும். அதுதான் நமக்கு பெருமை. அறிவுக்குன்னு அறிவுரைக்குன்னு ஒரு அறிவுங்கிறதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. நம்ம அனுபவத்தின் மூலமாக தான் நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். ஒரு அறிவுங்கிறது நம்முடைய செல்வம், நம்மக்கிட்ட இருக்கிற உண்மையான சொத்து அதுதான். அப்படி இருக்கும்போது அதை வந்து கேட்காமலே தானம் பண்ணக்கூடாது. அப்போ நம்மக்கிட்ட வந்து எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடும். நம்ம ஒன்றும் இல்லைங்கிறது, நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லைங்கிறது அதான். அதனால் கேட்காம தானம் பண்ணணும், கேட்டு கொடுக்கணும். யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். ஆனால் கேட்காம கொடுக்காதீங்க. அப்போ வந்து இந்த குடும்பங்களெல்லாம் பெரும்பாலும் இந்த பெற்றோர்கள் பிள்ளைகள் சண்டை போடுவாங்க. பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பிள்ளைகள்கிட்ட அவங்க கேட்காமலே அறிவுரை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்க வேலையே அறிவுரை சொல்கிறது தான். அந்த பிள்ளைகள் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. சண்டை கேட்குறதுக்கு இவங்க அனுமதிக்கிறதே கிடையாது. சின்ன வயசுலேருந்து கேட்காம அறிவுரை சொல்லி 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 அது என்னென்னா, பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாது, அல்லது இவங்க ஒன்றும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு எதுவுமே தெரியக்கூடாது, நமக்கு தான் எல்லாம் தெரியணும், அவங்களா எதுவும் தெரிஞ்சிக்கூடாது, நாம் சொல்லி தான் அவங்க தெரிஞ்சுக்கணும், அவங்க வந்து முட்டாள் அப்படின்னு சொல்லாமே சொல்கிறாங்க. அதனால தான் வீட்டில் சண்டை வர்றதுக்கு காரணமே என்னென்னா, ஒரு குடும்பத்துலலாம் சண்டை ஏன் வருதுன்னா, கேட்காமலே இந்த பெற்றோர்கள் அறிவுரை சொல்கிறது. அந்த பிள்ளைகள் ஒரு நாளும் அம்மா கிட்ட போய் அப்பா கிட்ட போய் இது என்ன அது என்ன அது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேள்வி கேட்குறதுக்கு இவங்க அனுமதிக்கிறதே கிடையாது. முன்கூட்டியே போய் அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறது. அறிவுரை சொல்லணுங்கிற ஆசையை வந்து இவங்க நல்லா தீர்த்துக்கிறாங்க. அப்படின்னு தீர்த்துக்கணும்னு நினச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே நம்ம பிள்ளைகள் அவங்களோட இயலாமையை பயன்படுத்திக்கிட்டு இந்த பிள்ளைகள் நம்மளை தான் வந்து சார்ந்திருக்கணும், சாப்பாட்டுக்காகவும் எல்லாத்துக்கும் நம்மளை தான் சார்ந்திருக்கணும், அப்போ நம்ம சொல்கிற அறிவுரையை அவங்க கேட்டு தான் ஆகணும், அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் உனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு ஒன்றும் தெரியாது, எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நீ நினை, எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், பெற்றவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் நீ நினைக்கணும், உனக்கு ஒன்றும் தெரியாது நீ நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லாமல் சொல்லி எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னு நீ நினைக்கணும் அப்படிங்கிற நினப்பை அவங்க மனசில் ஏற்படுத்தணுங்கிறக்காகவே அந்த பிள்ளைகளுக்கு கேட்காமலே அறிவுரை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால தான் வீட்டில் பார்த்தீங்கன்னா சண்டையே வரும். இந்த கெட்ட வார்த்தைகள்லாம் ஏன் வருது? இன்றைக்கி சகஜமாக கெட்ட வார்த்தை வருதுன்னா பெற்றவங்க மேலே உள்ள வெறுப்பு தான். பெற்றவங்க அப்படி உனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிற அப்படி சொல்கிறாங்கல்ல, அது நேரடியாக சொல்கிறது கிடையாது. ஒருத்தர் கேட்காமலே அந்த பிள்ளைகளுக்கு கேட்காமலே அறிவுரை சொல்கிறது, அப்படி இரு, இப்படி இரு, எப்படி இரு, இப்படி இரு. ஒரு நாளும் அந்த பிள்ளைகள் வந்து பெற்றவங்ககிட்ட வந்து இது என்னம்மா, அது என்னப்பா, அப்பா இது என்னப்பா அப்படின்னு கேட்குறதுக்கு இவங்க அனுமதிக்கிறதே கிடையாது. கேட்காமலே இவங்க அறிவுரை சொல்லி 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 உனக்கு அந்த பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாது, பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு அப்படியே ஆக்கி கடைசியில் அந்த மாதிரி ஆகிடுவாங்க. கடைசியில் அந்த பிள்ளைகள் கெட்ட பண்புகள்லாம் வர ஆரம்பிச்சிடும், கெட்ட குணங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஒருத்தர் வந்து நீங்கள் வந்து உனக்கு ஒன்றும் தெரியாது, அதுவும் பெற்றவங்க வந்து பிள்ளைகளை வந்து உனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லாமல் சொல்லும்போது அந்த அறிவுரை போய் அவங்க கேட்காமலே, அந்த பிள்ளைகள் கேட்காமலே அறிவுரை சொல்லும்போது அந்த பிள்ளைகள் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவ நமக்கு ஒன்றும் தெரியாதா, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாதெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. தேவையில்லாத கெட்ட வார்த்தைகள், கெட்ட பழக்க வழக்கங்கள், வெறுப்பில் அந்த பெற்றவங்க மேலே உள்ள வெறுப்பில் தேவையில்லாதெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து ஒரு பிள்ளைகள் கெட்டு போகிறதுக்கு இந்த பெற்றோர்கள் தான் காரணம். பெற்றோர்களின் அறியாமை தான் காரணம். அதனால் பிள்ளைகள்கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிறத மாற்றி மாற்றி பரிசோதனை பண்ணி பார்க்கணும். ஏன் அந்த பிள்ளைகள் எரிச்சலாகிறாங்க? சரி, அந்த முறையை மாற்றுவோம், பேசுகிற முறையை முதல்ல அமைதியாக இருந்து பார்ப்போம். டெய்லி சண்டை நடக்குதுல்ல, ஒரு 2 நாளைக்கு அமைதியாக இருங்க, என்ன நடக்குது, 10 நாளைக்கு அமைதியாக இருங்க, நல்லா இருக்குது, என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படியே அமைதியாக இருக்கும்போது அந்த பிள்ளைகள் வந்து அந்த பெற்றோர்கள்ட்ட ஏதாவது தெரியாததை கேட்க வருவாங்க. அதுமாதிரி பெற்றோர்களும் பிள்ளைகள்கிட்ட தெரியாததை கேட்கணும். எல்லாத்துக்குமே எல்லாருமே தெரியாது. அதனால் பெற்றவங்களுக்கு எல்லாம் தெரியும், பிள்ளைகளுக்கு ஒன்றுமே தெரியாது. பிள்ளைகள்கிட்ட கேட்குறதுக்கு பெற்றோர்களுக்கு எதுவுமே கிடையாது. பெற்றவங்கக்கிட்ட எதுவுமே, பிள்ளைகள்கிட்ட போய் கேட்குறதுக்கு பெற்றவங்களுக்கு எதுவுமே கிடையாதுன்னு நினைக்கக்கூடாது. அது என்னடா இது என்னடான்னு சொல்லி நிறைய பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள்கிட்ட தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. பிள்ளைகளின் உலகம் என்ன அப்படிங்கிறத அந்த பெற்றோர்கள் போய் பிள்ளைகள்கிட்ட போய் தெரிஞ்சுக்கணும்.
அப்போ தான் வந்து ஓ இப்போ பிள்ளைகளுக்கும் நிறைய விஷயம், நம்மளை விட நிறைய விஷயம் தெரியும். இந்த உலகத்தில் முன்னாடி செல்கிறவர்கள் இளம் தலைமுறையினர் தான், அவங்க தான் நம்மளை விட பெரியவர்கள் அப்படிங்கிற உண்மை அப்போ தான் தெரியும். உண்மையிலே சொல்லப்போனால் இந்த இளம் தலைமுறையினர் தான் பெரியவங்க. உண்மையிலே இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயற்கையான ஒரு நடைமுறை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடியது. இது ஒரு செயற்கையான உலகம். இது செயற்கையான வாழ்க்கை முறை. இங்கே வந்து ஆண்கள் தான் பெரியவர்கள், பெண்கள் வந்து ஆண்களின் பார்வையில் குழந்தைகள். அது மாதிரி ஆண்களில் யார் பெரியவர்னா, உதாரணத்துக்கு ஒரு அப்பா அம்மா, ஒரு அப்பாவும் மகனும் இருக்கான்னு வைங்க. அந்த மகன் தான் பெரியவன், மகன் தான் உண்மையிலே அப்பா இந்த இயந்திர அறிவியல் உலகில். அந்த அளவுக்கு இது ஒரு செயற்கையான உலகம், செயற்கையான ஒரு உறவுமுறை இங்கு கடைபிடிக்கப்பட வேண்டும். நாம் அதை வந்து அதை புரிஞ்சிக்காமல் இருக்கனால தான் இந்த குடும்ப உறவுகள்லாம் கெட்டு போகிற காரணமே தான். உண்மையிலே மகன் தான் உண்மையிலே அப்பா, அப்பா தான் உண்மையிலே மகன். அப்போ வந்து மகன் வந்து தனது அப்பாவை வாடா போடான்னு கூப்பிடணும். அந்த அளவுக்கு அதெல்லாம் கேட்குற அளவுக்கு ஒரு பக்குவம் இருக்கணும் அந்த அப்பாவுக்கு. அப்படி தான் அதை ஏற்றுக்கணும். ஆமாம், அப்படி தான் கூப்பிடணும். அந்த அப்பா வந்து தனது மகனை வந்து அப்பான்னு கூப்பிடணும். மகன் வந்து தனது அப்பாவை மகனேன்னு கூப்பிடணும். அப்பா வந்து தனது மகனே அப்பா வாங்க போங்க அப்படின்னு கூப்பிடணும். மகன் வந்து தனது அப்பாவை மகனே வாடா போடான்னு கூப்பிடணும். அந்த மாதிரி ஒரு புரிதல் இங்கே இருக்குது. அதை நம்ம கடைபிடிக்கவே இல்லை. அப்படி ஒரு உண்மை இங்கே இருக்குது. அப்படித்தான் நம்ம வாழணும். இந்த இயந்திர அறிவியலும் செயற்கையானது. செயற்கையான ஒரு உலகத்தில் நம்ம செயற்கையான ஒரு உறவுமுறையை பின்பற்றி தான் வாழணும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் நம்ம அப்படி தான் வாழணும். அப்போது சின்ன பசங்க தான் நம்ம உண்மையிலே நம்மளை பெரியவங்க அப்படின்னு இருக்கும்போது அவங்ககிட்ட போய் நீ தேடி தேடி போய் அறிவுரை சொன்னால் அவங்க தான் உண்மையிலே பெரியவங்க. அந்த பிள்ளைகள் இளம் இந்த அது மகன், ஒரு உதாரணத்துக்கு ஒரு மகன் வச்சுக்கோங்க, அவன் தான் உண்மையிலே பெரியவன். அவங்ககிட்ட போய் இந்த அப்பாங்காரன் இருக்கான் பாருங்க, அவன் தான் மகன், அவன் வந்து சின்னவன். அவன் வந்து போய் அந்த மகனுக்கு போயிட்டு அப்பாவாக நினைக்க வேண்டிய அந்த மகன்கிட்ட போயிட்டு அறிவுரை தேடி தேடி போய் சொல்லும்போது அது அவனுக்கு பெரிய அவமானமாகவும் கோபத்தையும் ஏற்படுத்து. அப்பா மகனுக்குமான உறவுமுறை என்பது கெட்டு போய் விடுகிறது. அதனால் வந்து தேடி தேடி என்றைக்குமே போய் யாருக்குமே வழியை போய் அறிவுரை சொல்லாதீங்க. அவங்க தேவைன்னா வந்து கேட்பாங்க. அவங்க தேவைன்னா வந்து கேட்பாங்க. அதுதான்.